வணக்கம் மக்களே, இன்றைய தத்துவம் நான் உங்கள் ரவி. அத்தி பழத்தின் மகிமை சிறுகதை. அத்தி மரம் சொன்ன ரகசியம். ஒரு கிராமத்தில் ஒரு முதியவர் தினமும் அத்தி மரத்தின் கீழ் அமர்ந்து தியானிப்பார். ஒரு நாள் ஒரு சிறுவன் கேட்கிறான், தாத்தா, இந்த பழம் ஏன் இத்தனை சிறப்பு? முதியவர் சிரித்து சொன்னார், பிள்ளையே, இந்த அத்தி மரம் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. அது வானத்துக்கும் பூமிக்கும் இடைநடை. அது தரும் பழம் நினைவை இனிப்பாக்கும், தேகத்தை பலப்படுத்தும், மனதை மென்மைப்படுத்தும். சிறுவன் பழம் ஒன்றை அறுத்து பார்த்தான். உள்ளே ஆயிரக்கணக்கான சிறு விதைகள். அத்தி மரம் கிசுகிசுக்கிற மாதிரி, ஒரு பழமல்ல நான், புது தொடக்கங்களின் தொகுப்பு. அத்திப்பழத்தின் மகிமை விரிவான படைப்பு ஒன்று. கவிதை அத்தி மரத்தின் அருள். பாறையின் பக்கத்தில் பழகு நிழல், பாசத்தின் மொழியாய் பேசும் இலை. அத்தி மரத்தின் அடியில் நின்றால் அழுத்தமெல்லாம் ஒளிந்து போகும் இலாய். அருகில் அமர்ந்தால் மனம் அமைதி. அழகின் ராகம் அத்திக்கனியில். உள்ளே மறைந்த நார்ச்சிற்களுக்குள் உயிரின் சக்தி ஊர்ந்து செல்கிறது. அத்திப்பழம் ஒரு இனிப்பு மட்டுமல்ல, அன்னையின் கையைப் போல நெஞ்சை நிமிர்த்தும் ஒரு உணர்வு. இரண்டாம் விளக்கம். அத்திப்பழம் ஏன் சிறப்பு? அத்திப்பழத்துக்கு நம் கலாச்சாரத்தில் ஒரு தனி இடம் உண்டு. ஆரோக்கியம், இயற்கையான நார்ச்சத்து, இரத்த ஓட்டத்தை சீராக்கும் ஆற்றல். இனிமை, சர்க்கரை தன்மை இயற்கையாக உருவாகி பலா தேங்காய் இடையில் நிற்கும் தனிப்பட்ட ருசி. புராதன பழம், பழங்கால முதல் மனிதர் உண்ட பழங்களில் ஒன்று. புனித மரம், பல ஆசிரமங்களும் ஆலயங்களும் அத்தி மரத்தடியில் அமைந்திருக்கின்றன. காய் இல்லை, களமில்லை, உள்ளே நுண்ணிய விதைகளின் கோயில். ஒரு உலகமே மறைந்து கிடக்கிறது.